ஹலோ வியூவர்ஸ், வணக்கம். என்னுடைய தோட்டத்தில் பூக்கள் நிறைய இருக்கின்றது. இங்கே பாருங்க, பிள்ளையாருக்கு முன்னால் வச்ச உடனே அவ்வளோ பூ, என்ன அழகாக பூ வச்சுருக்காங்க பாருங்க. திருப்பி திருப்பி காமிக்கிறேன் நினைக்கிறேங்க. இன்றைக்கி அப்டேட்டு டெய்லி இதில் பூக்கள் எனக்கு கொடுத்துட்டே தான் இருக்காங்க. இங்கே பார்த்தீங்களா, பிள்ளையார் எவ்வளோ சக்தி வாய்ந்தவர் பாருங்கள். என்னோடய மஞ்சள் செடியில் துளிர் வந்தாச்சு. மஞ்சள் பட்டு போச்சுன்னு கவலைப்பட்டேன் இல்லையா, பாருங்கள் துளிர் வந்தாச்சுங்க. பிள்ளையாரப்பா, பிள்ளையார் மழையை கொண்டு வரார், துளிர் வர வைக்கிறார். சக்தி வாய்ந்த பிள்ளையாருங்க. வெற்றி விநாயகர், வெற்றி விநாயகர் இவர். ஆமாங்க. அப்புறம் ஒரு விஷயங்க, நான் வந்து திரு அடுத்தது என்ன பண்ணிட்டு இருக்கேன்னா, கிருஷ்ணர் கிருஷ்ணர் இங்கே வரப்போகிறாருங்க. நான் அதுக்குண்டான வேலைகள்லாம் பண்ணிகிட்டு இருக்கேன். கீழே இதுக்கு பின்னால் கிருஷ்ணர் வைக்கலாமா இல்லை சைடில் வைக்கலாமாங்கிற யோசனையில் இருக்கேன். ஆனால் கிருஷ்ணர் அடுத்தாப்புல நாளைக்கு சனிக்கிழமை இல்லையா, அவங்க ரெடி பண்ணி கொண்டு வந்து அவங்களையும் வைக்க போகிறேன். கிருஷ்ணர் வைக்க போகிறேன். இங்கே பாருங்கள், இங்கே கட்டியிருக்கேன் பாருங்கள். அது என்ன அழகாக இருக்கு பார்த்தீங்களா? என்னோடய மஞ்சள் செடியில் துளிர் வந்தது, எனக்கு மஞ்சள் ரோஸ் செடியில் துளிர் வந்தது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அப்படியே இவங்களை எடுத்து வேறு பாட்டில் வச்சுருவேன். அடியோடு அப்படியே எடுத்து மண்ணோட வேறு ஒரு பெரிய பாட்டில் வைப்பேன். எனக்கு ரொம்பவே இது சந்தோஷமாக இருக்குது. உங்கள்கிட்டையும் பகிர்றதுலையும் எனக்கு சந்தோஷம்.